நாடு முழுவதும் தேடியும் சிக்காத sanjeewa கொலை குற்றவாளி செவ்வந்தி நேற்றிரவு போலீசார் எடுத்த அதிரடி முடிவு. வீட்டுக்காரரை கைது செய்து அழைத்து வந்த பரிதாபம். வெளியான வாக்குமூலம். சிறைக்குள் ganemulla sanjeevaவின் கொலையாளிக்கு நேர்ந்த பரிதாபம். அவசர மருத்துவ சிகிச்சைக்கு பரிந்துரை. சிறையை விட்டு வெளியே கொண்டு வரப்பட உள்ளதாகவும் தகவல். மஹிந்த வீட்டுக்கு பெரும் பேரிடி. அவசரமாக CIDக்கு அழைக்கப்படுகிறார் நாமல் ராஜபக்ஷ. நாமல் கைது தொடர்பில் வெளியான தகவல். பாதாள உலக நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்ந்த நாடாளுமன்ற குழு. கிளற கிளற வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். மனித உரிமைகள் பேரவையின் தொடக்க உரையில் இலங்கை குறித்து பிரஸ்தாபிக்கப்படவில்லை. தமிழருக்கு பெரும் அதிர்ச்சி தகவல். கெஹலியவின் சொத்து குறித்து மேல் நீதிமன்றம் உத்தரவு. மேலும் இறுகும் பரிதாப நிலையில் பாரம்பரிய அரசியல்வாதி. காட்டு பகுதிகளில் தொடருந்து சேவை நடைமுறைக்கு வரவுள்ள சிறப்பு திட்டம். யானைகளுக்காக புதிய முடிவு. கடந்த 2 மாதங்களாக மாணவி மாயம், தேடி வரும் போலீசார். நீதித்துறையைச் சேர்ந்த பலர் விசாரிக்கப்படுவார்கள். ஊழல்வாதிகளுக்கு பேரிடி செய்தி. sanjeewa விவகாரம், இருவருக்கு 90 நாட்கள் தடுப்பு. தக்க கவனிப்பு கொடுக்கும் போலீசார். பிரெயில்ஸ் முறையில் பிரேரணையை முன்வைத்து வரலாற்று சாதனை. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் பரபரப்பு. நிதியமைச்சின் 176 வாகனங்கள் மாயம். இறுகி வரும் anuraவின் பிடி. ganemulla sanjeeva எனப்படும் sanjeewa சமர ரத்தின சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த 23 வயதான பிங்புர தேவகி சமிது திவங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த 48 வயதான சேசத்புர தேவகி சமந்தி ஆவார். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்துக்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பது தெரிய வந்துள்ளது. ஒரு கொலை குறித்து அறிந்திருந்தும் அது குறித்த தகவலை மறைத்து குற்றத்துக்கு உதவியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. ganemulla sanjeeva கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் சந்தேக நபரின் காதுகளை பாதித்துள்ள உடல்நல பிரச்சனையை காரணம் காட்டி தன்னுடைய வாடிக்கையாளருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை அளிக்குமாறு கோரியுள்ளார். குறித்த விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபரின் வழக்கறிஞர் இந்த விடயத்தை நீதிபதியிடம் தெரிவித்துள்ளார். அதன் பொழுது முறையான காவல்துறை நடவடிக்கைகளின் மூலம் மருத்துவ சிகிச்சையை வழங்குமாறு வழக்கறிஞர் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தடுப்பு காவல் மற்றும் விசாரணை நடைமுறைகளில் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை வலியுறுத்தி வழக்கில் நீதித்துறை மேற்பார்வைக்கான தன்னுடைய கோரிக்கையை அவர் முன்வைத்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ganemulla sanjeeva உயிரிழந்ததோடு சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உட்பட 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அதில் ஒருவர் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் வெளியான சில சமூக ஊடக பதிவுகளில் நாமல் ராஜபக்ஷ கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக நடவடிக்கைகள் முதன்மையாக போதைப்பொருள் வர்த்தகத்தோடு தொடர்புடையவை என்று பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் முதல் கூட்டத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் இருந்து இந்த நடவடிக்கைகளை இயக்கும் நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்து அவர்களை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகள் நடந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான கோரிக்கை குறித்தும் இதன்போது குழு விவாதித்துள்ளது. எனினும் சாத்தியமான அச்சுறுத்தல்கள் குறித்த விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். மதிப்பீட்டு அறிக்கைகள் முடிந்ததும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயற்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தொடர் எதிர்வரும் ஏப்ரல் 7ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கும் நிலையில் நேற்றைய தொடக்க அமர்வில் உரையாற்றிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டேக் இலங்கை தொடர்பில் குறிப்பாக எதையும் பிரஸ்தாபிக்கவில்லை. இருப்பினும் விசேடமாக இஸ்ரேல் பலஸ்தீன மோதலால் மக்கள் மிக மோசமான துயரத்துக்கு முகம் கொடுத்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக இஸ்ரேலால் காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் மற்றும் இழைக்கப்பட்ட மனித உரிமை மீறல்கள் குறித்தும் கமாஸ் உள்ளிட்ட ஏனைய பலஸ்தீன ஆயுத குழுக்களின் மீறல்கள் குறித்தும் சுயாதீன விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியம் பற்றி வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல மற்றும் அவரின் குடும்ப உறுப்பினர்களின் சொத்துக்கள் தொடர்பான அசல் ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை அவர்களுக்கு வழங்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக அவர்களின் வங்கிக் கணக்குகள், ஆயுள் காப்பீடு போன்றவற்றை முடக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் முன்னதாக உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. எனினும் இது தொடர்பில் கெஹெலிய ரம்புக்வெல மற்றும் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக இன்று மன்றில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்ற உத்தரவுகளால் முடக்கப்பட்டுள்ள தங்கள் தரப்பினர்களுக்கு அவர்களின் சொத்துக்கள் தொடர்பான அசல் ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். காட்டுப் பகுதிகளில் காட்டு யானைகள் தொடருந்துகளில் மோதுவதை தடுக்க சிறப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு திட்டம் மட்டக்களப்பு கொழும்பு தொடருந்து பாதையில் யானைகள் தொடருந்துகளில் மோதுவதை தடுக்க முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வீடமைப்புத்துறை பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்தார். இதேவேளை காட்டு யானைகள் தொடருந்துகளில் மோதுவதை தடுப்பதற்கான தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துவது குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்த திட்டமிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வனப்பகுதிகளில் தொடருந்துகளை ஓட்டும் போது வேகத்தை கட்டுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதுண்டு 6 யானைகள் பலியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளை கந்தேனுவர பிரதேசத்தைச் சேர்ந்த பாடசாலை மாணவியொருவர் கடந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக கந்தேனுவர போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றது. இது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் காணாமல் போன பாடசாலை மாணவியின் புகைப்படத்தினை வெளியிட்டுள்ளனர். நீதிமன்றத்துக்குள் ganemulla sanjeeva கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நீதித்துறையைச் சேர்ந்த பல அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள் என அரசாங்கத்தின் பிரதம கொறடா நளிந்த ஜயதிஸ்ஸ நேற்று பாராளுமன்றில் தெரிவித்தார். பாதுகாப்பு படைகள் மற்றும் போலீசுடன் தொடர்புடைய சிலரை நாங்கள் ஏற்கனவே கைது செய்திருக்கிறோம். அரசாங்கம் இந்த சம்பவத்தை இலகுவாக எடுத்துக் கொள்ளவில்லை என அமைச்சர் கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். குற்றவியல் கும்பலின் தலைவர் ganemulla sanjeevaவை புதுக்கடை இலக்கம் 5 நீதிமன்ற அறையில் வைத்து சுட்டுக் கொலை செய்த முன்னாள் கமாண்டோ சிப்பாய் மற்றும் அவரின் ஓட்டுநரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு குற்றப்பிரிவுக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி அனுமதி வழங்கியுள்ளார். சந்தேக நபர்கள் 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதாகவும் மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதால் பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தல்களின்படி 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளன. கொழும்பு குற்றப்பிரிவு சமர்ப்பித்ததை அடுத்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்தடி பெரேரா இன்று முதல் முறையாக பிரெயில்ஸ் முறையில் எழுதப்பட்ட குறிப்பை பயன்படுத்தி பாராளுமன்ற அமர்வை ஒத்திவைக்கும் பிரேரணையை முன்வைத்து வரலாறு படைத்துள்ளார். பார்வை குறைபாடுள்ள பெரேரா பிரெயில்ஸில் தீர்மானத்தை எழுதி வாசிப்பதில் பெருமைப்படுவதாக குறிப்பிட்டார். பிரெயில்ஸ் என்பது பார்வை குறைபாடுள்ளவர்களால் பயன்படுத்தப்படும் ஒரு தொட்டுணரக்கூடிய எழுத்து முறையாகும். இது எழுத்துக்கள், எண்கள், நிறுத்தக்குறிகள் மற்றும் இசை மற்றும் கணித சின்னங்களை கூட குறிக்கும் வடிவங்களில் அமைக்கப்பட்டுள்ள உயர்த்தப்பட்ட புள்ளிகளை கொண்டுள்ளது. வாசகர்கள் புள்ளிகளை உணரவும் விளக்கவும் தங்கள் விரல் நுனிகளை பயன்படுத்துகின்றனர். இலங்கை நிதியமைச்சின் கீழ் பதிவு செய்யப்பட்ட 257 வாகனங்களில் 176 வாகனங்கள் மாயமாகியுள்ளமை தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அறிக்கை மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து திணைக்களத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான தரவுகளின் பிரகாரம் மேற்குறிப்பிடப்பட்ட 176 வாகனங்கள் தற்போது எங்கே உள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என தேசிய சிங்கள பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.